Hello students, welcome to Shyni Maths. ஒன்பதாம் வகுப்பு எடுத்துக்காட்டு 8.16 பார்க்கலாம். ஓர் எண் தொகுப்பானது 5 நான்குகளையும் 4 ஐந்துகளையும் 9 ஆறுகளையும் 6 ஒன்பதுகளையும் கொண்டுள்ளது எனில் முகடு காண்க. இப்போ நம்ம முகடு கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? இப்போ தந்திருக்கக்கூடியதை வச்சு இந்த மாதிரி ஒரு அட்டவணை போட்டுருங்க. ஃபர்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க? எண் தொகுப்பு, அதை முதல்ல எழுதிருங்க. எப்பவுமே அட்டவணையில ரெண்டாவது இருக்கக்கூடியதை நிகழ்வெண் அப்படின்னு எடுத்துக்கணும். இப்ப பாருங்க, 5 நான்குகளையும், அதாவது 5 முறை 4 இருக்கு. அப்போ இந்த 5 முறையை கீழே எழுதணும். சரிங்களா? 4 4 தானே 5 முறை இருக்கு, அதை மேலே எழுதணும். சரிங்களா? இதுதான் எண் தொகுப்பின் அளவு. முறையை கீழே எழுதிருங்க, அந்த எண்ணை மேலே எழுதிருங்க. அப்புறம் 4 ஐந்துகளையும், 4 5 முறை இருக்குது. சரிங்களா? அப்போ முறை 4 தான் முறை, 5 மேலே எழுதிருங்க. இனி 9 ஆறுகளையும், 9 வாட்டி 6 இருக்கு, அப்போ 9 கீழே எழுதுங்க, 6 மேலே எழுதிருங்க. அப்புறம் 6 ஒன்பதுகளையும், 6 வாட்டி 9 இருக்கு, அப்போ 6 கீழே எழுதிருங்க, 9 மேலே எழுதிருங்க. இப்ப நம்ம முகடு கண்டுபிடிக்கணும். சரிங்களா? அட்டவணையில மொத்தமா முகடு கண்டுபிடிக்கிறதுக்கு 2 மெத்தட் உண்டு. முதல் மெத்தட் என்னன்னா, மேல் வரிசையில இருக்கக்கூடிய எண்கள் வந்து தனித்தனியா இருக்கும். இன்னொரு மெத்தட் வந்து குழுவா இருக்கும். இங்க நம்மளுக்கு தனித்தனியா இருக்கு. அப்ப நீங்க என்ன பண்ணணும்னா, நிகழ்வெண் ரெண்டாவது வரிசையில இருக்கக்கூடியதுல மிகப்பெரிய எண் எதுன்னு பார்க்கணும். பாருங்க, இதுல இருக்கக்கூடிய மிகப்பெரிய எண் என்னது? 9. அப்ப இந்த 9க்கு நேரா இருக்கக்கூடிய 6, இதுதான் முகடு அப்படின்னு எடுத்துக்கணும். அப்ப இதை எப்படி எழுதிக்கிறேன்? கொடுக்கப்பட்ட தரவில் மிகப்பெரிய நிகழ்வெண் 9, 9ஐ பெற்றிருக்கும் அளவு 6. எனவே முகடு is equal to 6. இந்த மாதிரி எழுதிக்கணும். இவ்வளோ தான் இந்த சம். இது உங்களுக்கு கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆயிருக்கும் நம்புறேன். Thanks for வாட்சிங்.